இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் பகைவன் ரோகாதிபதி. நான் எப்பவுமே சொல்லுவேன், இது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஆப்டா இருக்கும். என்னன்னா ராசிநாதன் சுக்கிர பகவான் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தானும் சந்தோஷமா இருக்கணும், தன் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அம்சம் உங்களுக்கு. அப்ப அந்த குடும்பத்துக்காக உங்களுக்காக நிறைய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. கடனை கண்ணாபின்னான்னு வாங்கிட்டு மாட்டிப்பீங்க. அதுமாதிரி ஒரு தெரியாத தொழிலில் இறங்கி அதில் நீங்கள் மாட்டிக்கிற ஒரு க இதுவும் நடக்கும். அதனாலேயே உங்களுக்கு நிறைய கடன் சுமையாகி உடல் ஆரோக்கியமாக பாதிக்கப்பட்டு அதுலேருந்து வெளியில வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அச்சீவ் பண்ணுவீங்க வாழ்க்கை. இதுதான் உங்களோட அம்சம். ஏன் அப்படின்னா ஜென்மராசி, அதாவது ராசிநாதனும் பகைரும் ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த வேலையை செய்வார். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம். அந்த வகையில இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது எங்க இருந்தார் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்துல நீச்சமடைந்த நிலையில இருந்தார். ஐந்தாம் இடம் பூர்வீக சொத்துல பிரச்சனை, குழந்தைகள் மூலமா பிரச்சனை, சரி ஆன்மீக விஷயங்கள் போயிட்டு வந்தோம், ஒரு கோவிலுக்கு நிம்மதியா போயிட்டு வந்தோம், டென்ஷன். சரி குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்தினோம், அதுலேயும் டென்ஷன், குழப்பம், எல்லாத்தையும் ஒரு பெரிய ஒரு டென்ஷனோடையே அந்த விஷயங்களெல்லாம் முடிச்சிங்க. உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் பிரச்சனை, கூட்டாளிகளின் கருத்து வேறுபாடு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளித்து மெதுவாக அப்படியே அடிமேல் அடி வாங்கி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அவர் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைரோன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்து மறையிறார். மறைந்தாலும் ஆட்சி அமைக்கிறார். மறைந்தாலும் ஆட்சி அமைத்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை உங்களுக்கு காமிப்பார். எப்படி பண்ணணும், எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது எந்தெந்த ஒரு வேலையை செஞ்சா மேலதிகாரிகளை நம்ம வந்து கவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட் வரும். அதை அப்ளை பண்ணி அற்புதமாக ஒரு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னன்னா சக நண்பர்களே உங்களுக்கு ஒரு சில பாதகமான பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதனால அதுல கொஞ்சம் அந்த சக நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கடன் சுமை கண்டிப்பா அதிகமாகுங்க.
ஏதாவது ஒரு விஷயத்துல கடன் சுமை கொஞ்சம் கழுத்தை நெரிக்கிற மாதிரி வரும், டென்ஷன். அப்ப ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணணுங்கிற ஒரு தாட் வரும். அதை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு பாருங்க. புரியுதா? அந்த கடன் அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகும். கரெக்டா? ஒரு நல்ல தூக்கம் வராது. எல்லாருக்குமே வந்து உணவு, தூக்கம் இது ரெண்டும் கரெக்டா இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். புரியுதா? அப்ப இந்த தூக்கம் கெட்டு போறது அப்படிங்கும்போது நமக்கு உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க இந்த கடன்கள் விஷயத்துல கொஞ்சம் நிறைய கேர் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த காலகட்டத்துல. இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நட்சத்திர சஞ்சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. புரியுதா? அதுமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமா சில குழப்பங்கள் வரலாம். இந்த நேரத்துல எதிர்பாராத ஒரு செலவுகளை சந்திக்க நேரிடலாம். அதன் மூலம் கடன் சுமை உங்களுக்கு அதிகமாகும். அடுத்தபடியா ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட கற்பனை திறன் அதிகமாகும். எப்படின்னா யோகக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி, மாயக்காரகன். அதே சமயம் இந்த கல இந்த உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் அதுல டிராவல் பண்றாரு அப்படிங்கும்போதே மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்துல மிக விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகும். விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். அதெல்லாம் வந்து நம்ம கைக்கு கரெக்டா நம்ம வந்து, ஏன்னா சில பேர் வந்து எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல கடன் வாங்கியாவது நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதைத்தான் கூடாது. எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு இந்த ரமணாங்கிற படத்துல விஜயகாந்த் அப்படின்னு தான் சொல்லுவார். என்னென்ன எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு. அந்த மாதிரி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு இருக்கக்கூடாது. கடன் வாங்கவே கூடாது. இந்த கடன் வாங்குற விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த கடனே உங்களுக்கு சில நேரங்கள்ல பாதகமாக அமையக்கூடும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பா கவனமா இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. முக்கியமா உத்தியோகத்துல உங்களோட வேலை என்ன அதை மட்டும் பாருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல உங்களோட கவனம் உங்களோட தொழில் மேல மட்டும்தான் இருக்கணும், தவிர மற்ற விஷயத்துல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. புரியுதா? அடுத்தபடியா பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் வர்றார். அதாவது அஷ்டமாதிபதி லாபாதிபதியுமான குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் வர்றார். அப்ப அந்த குருவோட நட்சத்திர சஞ்சாரத்துல அந்த அசுர குரு வர்றார். ஸோ தேவகுருவும் அசுர குருவும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்ப என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். என்ன அதே சமயம் லாபம் வரும், தொழில்ல லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த லாபம் எப்படி வரணுங்கிறத நீங்க திட்டம் போட்டு வேலை செய்யணும். ஏன்னா எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான் அப்படின்னாலும் சில தொழில்ல நமக்கு சில பாடங்கள் கிடைக்கும். ஏன்னா தெரியாத தொழிலை தொட்டாக்க கண்டிப்பா ஒரு பாடம் கிடைக்கும். தெரிஞ்ச தொழிலை நம்ம வெற்றி அடையலாம். ஆக இந்த சில தொழிலில் சில வியாபாரத்துல சில பிரச்சனைகள் சில இடைஞ்சல்கள்லாம் வரலாங்கிறதுனால எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும். புரியுதா? இந்த காலகட்டத்துல ஏன்னா ஆறாம் இடத்துல மறையிறார். ஏன்னா உங்களோட ராசி இதுதான் ராசிநாதன், அதே சமயம் பகருண ரோகாதிபதி ஆட்சி அமைத்தாலும் மறைந்து சில வேலைகளை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப சில பாடங்கள் நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால கவனமா ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவா இருந்தா நல்லது. மகாலட்சுமி தாயாரை தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலேயே உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.